வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். வருகின்ற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா 23, 24, 25 இந்த 3 நாட்களும் வந்து ஆவண எழுத்தர் தொழில் முனைவோர் பயிற்சி நடைபெறுது. இது சம்மந்தமாக ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். காமன் மேன் சேனல்லையும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தாலும் அதாவது இந்த வகுப்பு மிக முக்கியமான வகுப்பு. கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதத்திற்கு முன்பு 3 நாள் வகுப்பு நடத்தினோம். அதற்கு முன்பு ஒரு வருடத்திற்கு முன்பு நடத்தினோம். வெற்றிகரமாக சிறப்பாக நடந்து அந்த வகுப்புகளிலெல்லாம் படித்தவர்கள், பயன்பெற்றவர்கள் அடுத்து அவங்க தொழில் முனைவோராக மாறிட்டாங்க. ஒரு சிலர் மாறிட்டாங்க, சிலர் கன்சல்டண்ட்டாக மாறிட்டாங்க, சிலர் வந்து அவங்களுக்கு அறிவு விருத்திக்காக வழக்கறிஞராக இருப்பவங்களுக்காக அது பயன்பட்டிருக்கிறது. இப்போது இந்த 3 நாள் தங்கும் பயிற்சி ஒரு வேகமான ஒரு கேம்பெயின் செய்து சேர்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து மதுரையில் ஆகஸ்ட் மாதம் நடக்க இருக்கிற தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்கான மாநாடு. ஏன்னா மாநாட்டுக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டியது சாமானியர்கள் ஒவ்வொருடைய கடமை. இப்போது அரசியல் பதவியில் ஒருத்தர் இருப்பார், அவர் அதில் பிராண்ட் ஆகிடுவார். இப்போ பெரும் செல்வந்தராக இருப்பார், பிராண்ட் ஆகிடுவார். அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி பிராண்ட் ஆகிடுவாங்க. சாமானியர்களுக்கு RTI ஆர்வலர் அப்படின்றது தான் பிராண்டு. அப்போது அதில் வந்து அது வந்து அவர்களை வந்து பலப்படுத்துது. இப்போ ஒரு வாட்டி செங்கல்பட்டுல எம்எல்ஏவோட ரிலேஷன், செங்கல்பட்டு எம்எல்ஏவோட ரிலேஷன் நமது கட்சிக்காரருக்கு ஒரு 3 சென்ட்டு கிராமணத்தில் பிரச்சனை. அப்போ அவர் நான் யார் தெரியுமா அப்படின்னு அவர் தன்னுடைய பகாசுர முயற்சிகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அப்போது அவர் நம்ம கட்சிக்காரர், சாதாரண ஒரு சலவை இஸ்திரி போடுற ஒரு வேலை செய்கிற ஆள். அப்போ நான் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 RTI மனுக்களை எழுதி அவர் பேரில் எல்லா பகுதியும் போட்டு RTI ஆர்வலர்னு காட்டு அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட ஒரு கிட்ட வருவதற்கு யோசித்தாங்க. அப்போது RTI சாமானியனுக்கு பாதுகாப்பு. அதே போல் RTI வந்து பார்த்திங்கன்னா கரூரில் ஒரு இடத்துல நான் அந்த மலை மல்லி சுத்தம் பண்ணுற நபர், அவர் பேர் ரத்தினம். அவருக்கு லேண்டு ரீஃபார்மில் பட்டா கொடுத்தாங்க. அவர் வந்து தாசில்தார் ஆஃபீஸுக்கு உள்ளேயும் நுழைய மாட்டாங்க, விட மாட்டாங்க. அந்த நான் இப்போ கோட்டாட்சியர் ஆஃபீஸுக்கு கரூரில் கூப்பிட்டு போனேன். அவர் பேரில் 2J போட்டேன். அவரை கூப்பிட்டாங்க.
அவரை சேரில் உட்கார வச்சாங்க. அவர் ஒரு காக்கி ட்ரெஸ்ஸு, வெத்தலைப்பாக்கு கரையோடு இருந்தார். அவர் ஒரு வெள்ளை வேட்டி, அழுக்கு வெள்ளை வேட்டியோடு இருந்தார். நான் அவர் பக்கத்தில் உதவியாக நின்றுட்டு இருந்தேன். அப்போது என்னென்னா அவருக்கு மரியாதை, சார் என்ன உட்கார வச்சுட்டாங்க சார், ஐயோ இவ்வளோ நாள் நான் நிற்கப்பேன் சார் அப்படின்னு. கிட்டத்தட்ட 2Jல அவர், நான் நிற்கிறேன், அவர் உட்கார்றாரு. நான் உட்கார்ந்து எல்லா ஆவணங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இடையில அவர் வந்து எனக்கு ஒன் பாத்ரூம் வருதுன்னொடனே, சார் நீங்கள் நம்ம ஆஃபீஸு உள்ளே போங்க சார் சொல்லி மரியாதைனா மரியாதை. அந்த 2Jல அவ்வளோ மரியாதை. RTI சில நேரங்களில் சமூக நீதிக்கு கூட வழிவகுக்க ஆரம்பிச்சிருக்கு சாமானியர்கள்ட்ட. அதை நான் RTIயை நான் நேரடியாக பார்த்தேன். RTIயோட பயனை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அதனால் RTI மாநாடு போட்டால் அது சாமானியர்களுக்கு ஒரு மாநாடு, கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் 3000 பேர் திரண்டிருக்காங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் பொழுது என்ன நடக்கும்னா, எங்கேயோ இப்போ மாநாடு மதுரையில் நடக்குது, அங்கே ஒரு 2000 பேர் RTI மாநாட்டுக்கு கூடியிருக்கிறாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? இப்போ கரூர்லேயோ அல்ல கோயம்புத்தூர்லேயோ அல்ல நீலகிரிலேயோ, நீலகிரியில் ஒரு பழங்குடியினர், இங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு இருளர் ஒரு RTI போடுறாருன்னு வைங்க, அடித்தட்டு சமூகத்தின் கடைநிலை விளிம்பு நிலை மனிதர் RTI போடுறான்னு வைங்க, இவ்வளோ RTI மேலே ஒரு பயம் வரும், ஒரு மரியாதை வரும். அப்போது அந்த மாநாட்டிற்கு இந்த சமூகத்தை நகர்த்துவது தான் நம்மளுடைய தொழில் முனைவோட பயனே. அப்போ மாநாட்டிற்கு நம்மளால் உதவி செய்யணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் வந்து மாநாட்டிற்கு ஒரு பெரும் தொகை முடிவு செய்து அதற்காக நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். இப்போ அதற்காக இந்த வகுப்பை நான் போட்டிருக்கேன். அதனால் வந்து எனக்கு என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஆதரவாளர்கள், அது தொகை பெருசல்ல, நீங்கள் வந்து பார்த்து 3 நாளில் பயிற்சி பெறும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அந்த 8000 ரூபான்றது ஒரு பெரிய தொகையாக கிடையாது. அது வந்து அது உங்களுக்கான, நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக சுற்றி நிறைய செலவு பண்ணி நிறைய தகவல்கள் எடுத்து நிறைய RTI போட்டு நிறைய ஊருக்கு போய் இது பல லட்சங்கள் செலவு செய்து தான் நான் அந்த கள நிலவரத்தை, தியரியை விட்டுருங்க, கள நிலவரத்தை நான் உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து கொடுப்பேன் அந்த வகுப்பில். இந்த வகுப்பில் 3 நாள் வகுப்பில் இது வரைக்கும் நான் நடத்துனதில் அங்கே இருந்தவங்க ஐ ஓப்பன் ஆகி 360 டிகிரியும் நில சிக்கலை கவனிக்கிற அளவுக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனையாளர்களாக அவங்க வெளியே போயிருக்காங்க. நீங்கள் கேட்டால் தெரியும். அதனால் வந்து வகுப்பு ரொம்ப முக்கியம், அதே நேரத்தில் மாநாடு முக்கியம். அதனால் வந்து நிதி திரட்டுவது எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் முக்கியமாக நீங்கள் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு நிச்சயமாக இந்த வகுப்பை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உதவி செய்யுமாறு என்னுடைய நண்பர்கள், விசுவாசிகள், ஆர்வலர்கள் அனைவருமே என்னுடைய ஆதரவு எனக்கு தர வேண்டும் நினைக்கிறவர்கள் அனைவருமே இந்த வகுப்பை நீங்களோ அல்லது மற்றவர்களுக்கு பரிந்துரைத்து நீங்கள் வந்து இந்த வகுப்பினை வர வெள்ளி, சனி, ஞாயிறு வெற்றி பெற வைக்குமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இல்லறத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.